அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த OH Islam channel நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
வழிகாட்டும் வான்மறை என்ற இந்த தொடரில் இன்றும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்கள், மரணத்துக்கு பின்னர் வரும் வாழ்வில் விசாரணை மன்றத்தில் இறைவன் முன்னால் எல்லோரும் நிறுத்தப்படுவார்கள். அவர்களிலே ஒருவர் ஏராளமான நன்மைகளை உலகத்தில் வாழக்கூடிய காலங்களில் ஈட்டியிருப்பார், செய்திருப்பார், தான தர்மங்களை கொடுத்து உதவி இருப்பார். ஏராளமான மக்களுக்கு அவர் உடல் ரீதியாகவும் உதவி இருப்பார், நல்ல யோசனைகளை சொல்லியிருப்பார். இப்படி எக்கச்சக்கமாக உலகத்தில் வாழுகிற போது நன்மைகளை சேர்த்து குவித்த அந்த மனிதர் மறுமை நாளில் எப்படி இருப்பார் என்பதை பேரறிஞர் இப்னுல் ஜவுசி அவர்கள் தன்னுடைய பஹ்ரு துமூ என்கிற புகழ்மிக்க நூலில், கண்ணீர் கடல் என்பது அந்த நூலின் பெயர், அந்த நூலிலே சொல்கிறார், ஒருவர் மறுமை நாளில் இறைவனுக்கு முன்னால் நிறுத்தப்படுவார். அவருடைய செயல்கள் பதிவு செய்யப்பட்ட ஏடு அவருக்கு கொடுக்கப்படும். இந்த உலகத்திலே வாழுகிற போது அவர் செய்த செயல்களெல்லாம் எழுதப்பட்டிருக்கும் அல்லவா, அது அவருடைய கையிலே கொடுக்கப்படும். அதை அவர் திறந்து பார்ப்பார். பார்த்தால் ஃபலா யரா ஃபீஹி ஸலாத்தஹு வ சியாமஹு, அவர் தொழுத தொழுகைகளோ வைத்த நோன்புகளோ இவர் வைத்தார் இவர் தொழுதார் என்று எழுதப்பட்டிருக்காது, அதிலே எதுவும் இருக்காது. அவர் செய்த நற்செயல்கள் எதுவும் அங்கே இருக்காது. உடனே அவர் சொல்லுவார், இறைவா, இது என்னுடைய ஏடு அல்ல, இது வேறு யாருடைய ஏடு என்று எனக்கு தெரியவில்லை, என்னுடைய ஏடு என்றால் நான் செய்த நற்செயல்கள் எல்லாம் எனக்கு நினைவிலே இருக்கின்றன, அவற்றையெல்லாம் எதையும் இதிலே காணோமே என்று அவர் கேட்பார். அப்போது இறைவன் சொல்லுவான், இறைவனின் சார்பில் வானவர்கள் சொல்வார்கள், இன்ன ரப்பக லா யலில்லு வலா யன்சா, உன்னுடைய இறைவன் மறப்பவன் அல்ல, அவன் வேறு யாருடைய ஏட்டையும் தூக்கி உன் கையிலே கொடுக்கும் அளவுக்கு அவன் நெறிதவறி நடந்து கொள்ளக்கூடியவனும் அல்ல, அவன் சரியாகவே எதையும் செய்வான். உன்னுடைய ரஹப அமலுக பிஇக்தியாபிக லின்னாஸ், சக மனிதர்களை பற்றி நீ புறம் பேசி திரிந்ததனால் உன்னுடைய நன்மைகளெல்லாம் அழிந்து போய்விட்டன. நபிகள் நாயகம் அவர்கள் சொல்வார்கள், புறம் பேசுவதென்பது ஒரு மனிதனுடைய நற்செயல்களை தின்று அழித்துவிடும் நெருப்பு விறகை தின்பது போல் என்று சொன்னார்கள். இங்கே இறைவன் சொல்லி அனுப்பியிருக்கிறான் வானவர்களிடத்தில், மனிதா, நீ உலகத்திலே வாழுகிற காலத்தில் செய்த நற்செயல்களை எல்லாம் காணோம் என்று கேட்கிறாயே, இது வேறு யாருடைய பதிவு புத்தகமாக இருக்கக்கூடும் என்று உனக்கே சந்தேகம் வருகிறதே, அப்படியானால் நீ செய்த நற்செயல்களின் பலன் என்ன ஆயிற்று, அதை எங்கே போயிற்று என்று நீ கேட்கிறாயா? அவற்றையெல்லாம் நீயே தீ வைத்து கொளுத்தி விட்டாயே. உலகத்தில் வாழுகிற காலத்தில் நீதானே நெருப்பை பற்ற வைத்தாய், நன்மைகளை செய்துவிட்டு அதன் மேல் நெருப்பை அள்ளி போட்டு விட்டு வந்து விட்டாயே. அது என்ன நெருப்பு? தன் அருகில் இருப்பவனை பற்றி, தன் சக தோழனை பற்றி, தன் சக மனிதனை பற்றி புறம் பேசி பிறரிடத்திலே கோள் சொல்லி திரிந்து கொண்டிருந்ததனால் நீ செய்த நன்மைகளெல்லாம் அழிந்து போய்விட்டன என்று அவனுக்கு இறைவனின் சார்பிலே சொல்லப்படும். அன்பர்களே, இங்கே நாம் சிந்திக்க வேண்டியது ஒன்றுதான். நம்முடைய நற்செயல்கள், நாம் சிரமப்பட்டு சேர்த்து குவித்த நற்செயல்கள் ஒரேடியாக பாழாய் போய்விட வேண்டும் என்று யார்தான் நினைப்பார்கள்? எல்லாம் வல்ல இறைவன் அருள்மறையாம் திருக்குரானிலே சொல்லுவான், சூரா அல் பக்கரா என்ற 2வது அத்தியாயத்தில், லா துப்திலு சதகாத்திக்கும் பில் மன்னி வல் அதா, செய்த தர்மத்தை சொல்லி காட்டியோ, நீ என்கிட்ட பிச்சை வாங்கின பயதானடா என்று உன்னுடைய மனம் புண்படும்படி பேசியோ, அந்த தர்மத்தின் பலனை நீங்கள் அழித்து விடாதீர்கள். தர்மம் கொடுத்தால் வாயை மூடிக்கொண்டு இடத்தை காலி செய்து விட வேண்டும். தர்மம் கொடுத்தால் அதை மறந்து விட வேண்டும். இதுதான் அருள்மறையாம் திருக்குரான் நமக்கு காட்டுகின்ற வாழ்க்கையின் வழி. சூரா அல் ஃபுர்கான் என்ற 25வது அத்தியாயத்தின் 23, 24 ஆகிய வசனங்களில் 22, 23 ஆகிய வசனங்களில் எல்லாம் வல்ல இறைவன் குறிப்பிடுகிறான், யௌம யரவுனல் மலாயிகத லா புஷ்ரா யௌம இதின் லில் முஜ்ரிமீன். இந்த பாவிகளெல்லாம் தாங்கள் செய்த நற்செயல்களையெல்லாம் அழித்து கொண்ட பாவிகளெல்லாம் மரணத்துக்கு பின்னர் வரும் வாழ்வில் இறைவனின் சன்னிதானத்திலே நிறுத்தப்படுகின்ற வேளையில் அவர்களுக்கு எந்த நற்செய்தியும் கிடைக்காது. வானவர்களெல்லாம் நல்லவர்களை பார்த்து வருக வருக, உங்கள் வரவு நல்வரவாகட்டும், நுழைக உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட சுவனச் சோலையில் என்றெல்லாம் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டிருக்கின்ற வேளையில் இந்த பாவிகளுக்கு மாத்திரம் எந்த வாழ்த்தும் கிடையாது. லா புஷ்ரா யௌமைதில் லில் முஜ்ரிமீன் வயகூலூன ஹிஜ்ரம் மஹ்ஜூரா. வானவர்கள் எல்லாம் அவர்களை பார்த்து சொல்வார்கள், உங்களுக்கு தடை விதிக்கப்பட்டு விட்டது, சுவர்க்கத்துக்குள் நீங்கள் செல்ல முடியாது என்று. எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான், வ கதிம்னா இலாமா அமிலு மின் அமல். அவர்கள் உலகத்திலே வாழக்கூடிய காலங்களில் செய்து கொண்டிருந்த நற்செயல்களை எல்லாம் நாம் கூர்ந்து கவனிக்க ஆரம்பிப்போம். இதை செய்தான் சரி, இதை அழிக்காமல் பாதுகாத்தானா? தர்மத்தை வழங்கினான் சரி, அதை சொல்லி காட்டி அழிக்காமல் இருந்தானா? ஏழைகளுக்கு உதவி செய்தான் சரி, அதை பெருமை பொங்க பிறரிடத்திலே சொல்லி அதை அழித்து விட்டானா அந்த நன்மையை என்றெல்லாம் நாம் கூர்மையாக அவதானிப்போம், பார்ப்போம். வஜஅல்நாஹு ஹபாஅம் மன்சூரா. அப்படி பார்த்த பிறகு அவன் செய்த, அவன் நம்பிக்கொண்டிருந்த நற்செயல்களை எல்லாம் காற்றில் பறக்கின்ற புழுதியாக நாம் ஆக்கி விடுவோம் என்று இறைவன் கூறுகிறான். காற்றில் பறக்கின்ற புழுதியாக இறைவனே அதை ஏன் ஆக்க வேண்டும் என்றால், நீ நன்மை செய்தாய் சரி, அதை அழித்து விட்டாய், நீயே அழித்து விட்டாய். எனவே நன்மை செய்வது எவ்வளவு முக்கியமோ, பிறருக்கு வாரி வழங்குவது எவ்வளவு முக்கியமோ, அதை போல முக்கியமானது அதன் நன்மைகளை பொத்தி பொத்தி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பது. புயல் காற்று வீசி அடிக்கின்ற போது நெருப்பு சுடரை பற்ற வைத்து இருக்கின்ற அறைக்கு வெளிச்சம் தேடுகின்றோமே, அது காற்றிலே அணைந்து விடாமல் பாதுகாக்க வேண்டும் அல்லவா? இல்லை என்றால் எவ்வளவுதான் நீங்கள் தங்கியிருக்கின்ற அறைக்கு வெளிச்சம் ஏற்றினாலும் ஒளியை கூட்டினாலும் காற்றிலே இருந்து அதை பாதுகாக்கவில்லை என்றால் மீண்டும் அறை இருட்டாகத்தான் மாறும். அந்த நெருப்பை பற்ற வைப்பதற்கு முன்னர் எப்படி இருந்ததோ அதே நிலைக்கு அந்த அறை மீண்டும் வந்துவிடும். அதே போலத்தான் நீங்கள் செய்த நன்மைகளை அழிக்காமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அந்த நன்மைகளை செய்வதற்கு முன்னர் நீங்கள் எப்படி இருந்தீர்களோ அதுபோல் ஆகிவிடுவீர்கள் என்பதைத்தான் அல் ஃபுர்கான் என்ற 25வது அத்தியாயத்தின் 22, 23 ஆகிய இந்த இரண்டு வசனங்களும் இந்த வாழ்க்கையின் பாடத்தை நமக்கு உணர்த்துகின்றன. எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.